ஹாய், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா கோதுமை மாவு வச்சு corn samosa பார்க்க போகிறீங்க. கார்ன் ஒரு ஸ்வீட் கார்ன் விற்கிது இல்லையா, அதை வச்சு நான் ஒரு சமோசா பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. நான் கொஞ்சமாக தான் எடுத்துக்கிட்டேன். நான் பண்ணதே ஒரு பத்து பீஸ் கூட இருக்காது, அவ்வளோதான் எடுத்துக்கிட்டேன். நான் அதில் வந்து அந்த சமோசா ஷீட்ஸ் வாங்கிட்டு வந்தேன். அது ஆக்சுவலாக எக்ஸ்பைரி ஆனதை கொடுத்துட்டாங்க. என் என் ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வந்தாங்க, அதை பார்க்காமே வாங்கிட்டு வந்துட்டாங்க. எக்ஸ்பைரி ஆகிட்டுருக்கு. சரி, அதனால் இந்த மாதிரி ட்ரை பண்ணுறேன். நெய் கொஞ்சோண்டு போட்டு சால்ட்டு கொஞ்சம் போட்டுக்கோங்க. நல்லா பிசைஞ்சிக்கோங்க. லைட்டாக ஓமம் போட்டுக்கோங்க. ஓமம் கொஞ்சமாக போட்டு இந்த மாதிரி கசக்கி போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதை நல்லா பிசைஞ்சு அப்படி வச்சுருங்க. கொஞ்சம் நேரம் ஊறட்டும். நெக்ஸ்ட் வந்து கார்ன் வந்து ஸ்வீட் கார்ன் எடுத்து நல்லா இந்த மாதிரி உதுத்து எடுத்துக்கோங்க. ஸ்வீட் கார்னை அதுலேருந்து உதுத்து எடுக்க முடியல, இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறாங்கல்ல இப்போ, அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நான் கட் பண்ணி தான் எடுத்துக்கிட்டேன். ஆஃப் ஸ்வீட் கார்ன் தான் எடுத்துக்கிட்டேன், அதுவே போதும்னு சொல்லிட்டு ஆஃப் ஸ்வீட் கார்ன் எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு வெங்காயம், சின்ன வெங்காயம். மாவை நல்லா மேலேஜ் பண்ணி நல்லா பிசைஞ்சு இந்த மாதிரி டைட்டாக பிசைஞ்சு வச்சுக்கோங்க. கீ தான் போட்டேன். டால்டா இருந்தாலும் போடலாம். டால்டா இல்லை என் கையில், கீ தான் இருந்தது. சரி, கீ போட்டேன். இல்லைனா ஆயில் கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி கார்னில் பாதி கார்ன் தான் எடுத்தேன். பாதி கார்னை வந்து நீங்கள் இந்த மாதிரி சிசி எடுத்துக்கோங்க. ஸ்ல அதை என்ன சொல்லுவாங்க, அதை ஸ்க்ரேப் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா இது வந்து ஸ்க்ரேப் பண்ணி கூட எடுத்துக்கலாம். நம்ம உள்ள ஸ்டஃபிங்க்கு தானே ரெடி பண்ண போகிறோம். நெக்ஸ்ட்டு வெங்காயம் ஒன்றே ஒன்று எடுத்துக்கிட்டு அதை நல்லா சின்ன சின்னதாக பொடியாக நறுக்கிக்கோங்க. பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுட்டு ரெண்டுத்தையும் நம்ம ஒரு கண வானொலி வச்சுட்டு அதில் ஆயில் போட்டுக்கோங்க. முதல்ல வெங்காயத்தை வந்து நல்லா பொடியாக நறுக்கிக்கோங்க. கார்ன் என்ன சைஸ் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நறுக்கிக்கோங்க. ஏன்னா ரொம்ப பெருசாக கூட போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த ஜூலியன் மாதிரி கூட போடலாம். வெங்காய சமோசா மாதிரி இருக்கும்னு பார்த்துக்கோங்களேன். அந்த மாதிரி போட்டால் இது வந்து கார்னில் வந்து யாருன்னா பண்ணி பார்த்துருக்கீங்களான்னு எனக்கு தெரியல. பட் இது வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்தே இருக்குது. நான் நிறைய நிறைய இடத்துல சாப்பிட்ருக்கேன், எனக்கு தெரியும். அதனால சொல் நான் அதை செஞ்சு காட்டலான்னு சொல்லிட்டு ஆயில் போட்டுக்கோங்க கொஞ்சமாக. சீரகம் போட்டுக்கோங்க. லைட்டாக கடுகு வேணால் போட்டுக்கோங்க. நான் கடுகு போடல, சீரகம் மட்டுமே போட்டேன். அது நல்லா பொரியட்டும். பொரியட்டும் சொல்லி ஆனியன் போடுங்க. ஆனியன் போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறமா காணியும் கூட சேர்த்து நல்லா வதக்குங்க. ஆனியன் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா காணியும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி, நம்ம குழம்பு மிளகாய் பொடி இருக்கு இல்லையா, அது சும்மா ஒரே ஒரு டேபிள் ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க போதும். காரம் ரொம்ப கம்மியாக வேணும்னா கம்மியாக போட்டுக்கலாம், கொஞ்சம் அதிகமாக வேணும்னா அதிகமாக போட்டுக்கலாம். ஒரு டே நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூனுக்கும் கம்மியாக தான் எடுத்துக்கிட்டேன். அதை போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்குங்க. வதங்கி கொஞ்சம் நேரம் ஆனதோடனே கரம் மசாலா ஒரு அரை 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 ஸ்பூனு ஸ்பூன் அரை டீஸ்பூனு, சீரக பவுடர் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஏன்னா கரம் மசாலா தான் அதில் வந்து ஃப்ளேவர் கொடுக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அந்த மாதிரி போட்டு நல்லா வதக்கி லைட்டாக தண்ணி தெளித்து வதக்கி வதக்கி எடுத்துக்கோங்க. அது போதும். அதுலேயே கார்ன் நல்லா வெந்துடும் நம்ம வதக்கிறதுலையே, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. வதக்கி தனியாக எடுத்து, ரொம்ப சிம்பிள் தாங்க. வதக்கி எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. நெ நெக்ஸ்ட் வந்து இந்த சமோசா ஷீட்டுக்காக நான் உருட்டிட்டேன். உருட்டிட்டு ட்ரையாங்கிளாக பண்ணேன். எனக்கு அது ட்ரையாங்கிள் சுத்தமாக வரலங்க. நான் என்னென்னவோ ட்ரை பண்ணேன், எனக்கு அது பண்ண தெரியல சுத்தமாகவே. கோன் மாதிரியாவது அட்லீஸ்ட் பண்ணியிருக்கலாம். எனக்கு ஏதோ நான் பொட்டலம் மாதிரி மடிச்சிட்டேன். ஏதோ ஒன்று பரவாயில்லன்னு சொல்லிட்டு மடிச்சிட்டேன். அது ஒன்றும் பண்ண முடியல எனக்கு. எனக்கு நான் எவ்வளோ ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்த்தேன், அது எப்படி ஹேங்கிள்னு எனக்கு உண்மையிலேயே புரியவே இல்லை. அது எனக்கு சரி, நீங்கள் அது கோணலாக தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, நம்ம சாப்பிட தானே போகிறோம்னு சொல்லிட்டு அப்படியே பண்ணிட்டேன். வீடியோக்காகவாவது நான் பண்ணணும்னு எவ்வளோ ட்ரை பண்ணேன், பண்ண முடியல என்னால். சீரகமும் கரம் மசாலாவும் போட்டு நல்லா இந்த மாதிரி லைட்டாக தண்ணி போட்டுருக்கல, அப்படியே வதங்கட்டும். நல்லா ட்ரை ஆகிற வரலும் வதக்கி எடுத்து தனியாக வச்சுட்டு அந்த ஷீட் வந்து க தேய்ச்சிட்டு கட் பண்ணி மடித்து மடித்து எடுத்து வச்சுக்கோங்க. உள்ள ஸ்டஃபிங் வச்சு மடிச்சுக்கோங்க. உங்களுக்கு சமோசா மாதிரி பண்ண தெரிஞ்சதுன்னா ஈஸியாக பண்ணுங்கள். எனக்கு பண்ண தெரியல, அதனால தான் சமோசா ஷீட் தான் நான் வாங்கி பண்ணுவேன். ஷீட் வந்து எக்ஸ்பைரி ஆகிடுச்சு, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அதோட விட்டுட்டேன். இதில் வந்து உள்ளே அழகாக கோன் மாதிரி மடித்து உள்ளே வச்சுக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஷீட் மடிக்க தெரிஞ்சால் ஈஸியாக மடித்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஆயிலில் போட்டு பொரிச்சு எடுக்க வேண்டியது தான். உள்ள ஸ்டஃபிங் வச்சு கார்னோட ஸ்டஃபிங் எப்படி இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. எண்ணெயில் போட்டு நல்லா பொரித்து எடுத்து சாஸ் இல்லைன்னா மயோனைஸ் ஏதாவது வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்தது. நான் இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணேன், ஆனால் எனக்கு சுத்தமாக வரவே மாட்டேங்குது. நான் என்ன பண்ணாலும் ஏதோ அப்படி அப்படியே வந்து வந்து பொது சரி பொட்டலமாக மடித்து வச்சிட்டேன். பொட்டலம் பொட்டலமாக தான் இருக்குது பார்த்தா. ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க கொஞ்சம், எனக்கு தெரிஞ்சவரெல்லாம் பண்ணியிருக்கேன் இது, அவ்வளோதான். எனக்கு வந்து இது அந்தளவுக்கு வராது, அதனால தான் இந்த ஷீட் வாங்கிடுவேன் நான் எப்பயுமே. அது ஏதோ மிஸ் ஆகிடுச்சு, எப்படியும் ஒரு பார்க்காம வாங்கிட்டு வந்துட்டாங்க, மிஸ் ஆகிடுச்சு. ஆயில் நல்லா சூடு ஏறட்டும், மிதமான சூட்டில் வச்சு பொரிங்க. ரொம்ப ஹை ஃப்ளேம் வச்சிடாதீங்க, மிதமான சூட்டில் வச்சுட்டு அப்படியே பொரிச்சு பொரிச்சு எடுங்க. நல்லா சூப்பராக இருந்ததுங்க சாப்பிட்றதுக்கு. நல்லா சா டொமேட்டோ சாஸு இந்த மயோனைஸோடு வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா இருந்தது. பசங்களுக்கு இப்போ லீவ் டைமில் வீட்டில் இருக்காங்க இல்லையா, இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் எல்லாம் செஞ்சு கொடுங்க. ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், வீட்டில் கொஞ்சம் நிறைய சாப்பிட்டா மாதிரியே இருக்கும். கடையில் வாங்குறத விட இதெல்லாம் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக முடியும். அதனால் இந்த மாதிரி வாங்கி கொடுங்க, ஒன் செஞ்சு கொடுங்க, சாரி வாங்கி கொடுங்கன்னு சொல்கிறேன், செஞ்சு கொடுங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. கொஞ்சம் ஹெல்த்தியும் கூட தானே. எனக்கு கோதுமை மாவு கார்ன் தான், வேறு ஒன்றும் இல்லைல்ல, அதனால சொல்கிறேன். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். என்னோடய ஈவினிங் ரொட்டீன் கூட ஒர்க் போட்டிருக்கேன், போய் பாருங்கள். vlogல இருக்குது. எப்படி இருந்திருக்கு பாருங்கள். சமோசா சூப்பராக இருந்தது சாப்பிட்றதுக்கு. பசங்களுக்கு செஞ்சு கொடுத்து இந்த லீவ் டைமில் என்ஜாய் பண்ணுங்கள். ஏன்னா எல்லாருக்கும் சம்மர் ஹாலிடேஸ் வந்துச்சு, இனிமேட்டு ஸ்நாக்ஸ் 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 தான் ஒரே பசங்க கேட்டு உயிர் எடுப்பாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்நாக்ஸாக பண்ணி கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, ஹெல்த்தியும் கூட. நம்ம கடையில் வாங்குறத விட இதெல்லாம் ரொம்ப ஹெல்த்தி தானே. அதுலேயும் கார்ன் வந்து பசங்களுக்கு வந்து எப்படி கொடுத்தாலுமே சாப்பிடுவாங்க. இது மாதிரி செஞ்சு கொடுத்தா இன்னும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.